Hi friends, Lakshmi Venkatesan. கரூரில் வாங்கல் அப்படிங்கிற கிராமத்தில் இருந்துட்டு Access dot com store private லிமிடெடில் ஒரு ப்ரைம் மெம்பராக ஜாயின் பண்ணி சூப்பரான இன்கம் எல்லாருமே எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ நம்ம டீமில் வந்து புதுசாக வந்து ஆஹ், பூர்ணிமா சிஸ்டர் ஜாயின் பண்ணுறாங்க. ஏழு ஐடி கான்செப்டில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு அமௌண்ட் வந்து கொடுக்குறாங்க. அமௌண்ட்டு கொடுக்குறாங்க நம்ம டீமுக்கு. ஓகே, ஈகிள் ஏரோஸ் டீமில் நம்ம சூப்பராக இந்த சிஸ்டரை சம்பாதிக்க வைக்கணும். இன்னும் ஒன் இயரில் செமையாக அவங்களுடைய ட்ரீம்ஸ் எல்லாமே நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த பணத்தை அவங்க கிட்ட இருந்து வாங்குறோம், ப்ராமிஸ் பண்ணி வாங்குறோம். கண்டிப்பாக அவங்க கூட சப்போர்ட்டிவாக இருந்து எல்லா விஷயங்களும் நாங்கள் செஞ்சு கொடுக்க போகிறோம். அதே போல் நம்மளுடைய விஜயகுமார் சிஸ்டரும் நியூவாக ஜாயின் பண்ணியிருக்காங்க. அவங்களுமே செவன் ஐடி கான்செப்டில் தான் நம்ம டீமில் ஜாயின் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்குமே நாங்கள் எல்லா சப்போர்ட்டும் பண்ணி கொடுத்து இந்த டீமில் சூப்பரான பெஸ்ட் லீடராக அவங்களுக்கு என்ன தகுதிகள் தேவை அது எல்லாமே கற்றுக் கொடுத்து சூப்பராக நம்ம வந்து பண்ண போகிறோம். So all the best leaders. சூப்பராக எல்லாரும் பண்ணுங்க.
All the best.
எங்கள் கூட இருங்க.
Thank you.
எங்கள் கூட இருந்து எங்கள் கூட இருந்து எல்லாத்தையுமே கற்றுக்கிட்டு எல்லாத்தையும் சூப்பராக பண்ணுங்க. Thank you leaders, thank you.
Thank you.
Leaders வந்து Harish master and Bhuvaneswari sister இருக்கிறாங்க. Okay, thank you, thank you leaders.
Vangal branch. ஆ போடலாம் தான் சாக்லேட் வாங்கி போகலாம்.
Sister Harish master, good evening.
Good evening sister.
Sisters, Vangal வந்து சூப்பராக நீங்கள் வந்து ஆ, நம்ம ஆக்சிஸ் பிஸ்னஸை வந்து சூப்பராக நிறைய பேரை சம்பாதிக்க வச்சிட்டு இருக்கீங்க. ஓகே, பாப்பா வச்சுட்டு இந்த பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கஷ்டமா இல்லையா சிஸ்டர்?
இல்லை சிஸ்டர், எல்லாமே கஷ்டமாக தான் இருக்கும். நம்மளோட வீட்டில் இருக்க கஷ்டத்துக்காக குழந்தைங்கள வச்சுட்டு பண்ணுறதுக்காக என்ன இருக்குது? நம்மளோட பார்ட் டைமில் தான் இதை எடுத்து பண்ண போகிறோம். நம்மளுக்கு டீம் சப்போர்ட் இருந்தால் சீக்கிரமாக ஜெயிச்சிடலாம் sister.
Okay okay, super sister. இப்போ தான் செமையாக மாசாக நீங்கள் வந்து கலக்கிட்டு இருக்கீங்க. ஆ, உங்களை மாதிரியே நிறைய குழந்தைங்கள வச்சுட்டு இந்த லைஃப்பில் வந்து நம்மளால் இன்கம் சம்பாதிக்க முடியலன்னு சொல்லிட்டு நிறைய லேடிஸ்லாம் ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்குலாம் நீங்கள் ஒரு ரோல் மாடலாக இருக்கிறீங்க லீடர்ஸ். இப்போ வந்து இந்த வாரம் இன்கம் எடுத்திருக்கீங்க?
பத்தாயிரத்தி எட்டு ரூபாய் இந்த வாரம் income.
Super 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 leaders, super leaders. ஓகேப்பா ஓகேப்பா, thank you, thank you so much.
Thank you sister.
Sister, உங்கள் பேர் என்ன சிஸ்டர்?
என் பேர் புவனேஸ்வரி.
ஆ, எங்கே இருக்கீங்க சிஸ்டர்?
கரூரில் இருக்கேன்.
ஆ, ஹவுஸ் ஒய்ஃபா?
ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்து இந்த பிஸ்னஸ் எடுத்து பண்ணிகிட்டு இருக்கோம்.
என்ன பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆக்சிஸ் இந்தியாவில் பார்ட் டைமாக இந்த ஜாப் எடுத்து பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஓகே சிஸ்டர். ஓ, எவ்வளோ நேரம் டெய்லி நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க?
Daily one or two two hours அவ்வளோதான்.
One hour two hours.
ம்.
Okay, குழந்தைங்களா இருக்காங்களா சிஸ்டர்?
ஒரே ஒரு பொண்ணு இருக்காங்க.
குழந்தைங்க ஸ்கூல் போன பிறகு இந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்களா?
ஸ்கூல் போனதுக்கப்புறம் ஆமாம்.
ஃப்ரீ டைமில் பண்ணிக்கிறீங்களா?
ஃப்ரீ டைமில் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஏதாச்சும் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கா அந்த பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு?
இல்லைங்க சிஸ்டர், எந்த கஷ்டமும் இல்லை, ஈஸியாக தான் இருக்குது.
ஈஸியாக இருக்குது. Okay okay sister.
நம்ம வீட்டில் சும்மா இருந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசிகிட்டு இருக்கோம், அதவே ஒரு ஜாப்பாக பண்ண போகிறோம், அவ்வளோதான் சிஸ்டர்.
Okay okay. உங்களை விட லேடிஸ் வந்து நிறைய ச- பண்ணலான்ட்டு நீங்கள் சொல்கிறீங்க.
இருக்காங்க.
இங்கே சேஃப் நமக்கு இருக்குதா சிஸ்டர்?
ம். சேஃபாக தான் இருக்குங்க சிஸ்டர், எந்த பிரச்சனையுமே இல்லை. எல்லாமே லேடிஸாக ஜாயின் பண்ணி பண்ணுறோம். அப்படியே ஜென்ஸ் இருந்தாலுமே எல்லாருமே நம்மகிட்ட ஒரு அண்ணன் தங்கச்சி அந்த மாதிரி ஒரு இதில் தான் பழகிட்டு இருக்காங்க. சூப்பராக பண்ணிகிட்டு இருக்கோம்.
போகலாம் போகலாம். அழுது என்ன கூட்டிகிட்டு போக மாட்டேன்.
ஓகே சிஸ்டர். எவ்வளோ எவ்வளோ இன்கம் எடுத்திருக்கீங்க சிஸ்டர்?
இதுவரை இது வரைக்கும் இது மா- இது இந்த வீக் மட்டும் நான் ஆயிரத்தி எட்நூறுபா எடுத்திருக்கேன்.
சூப்பர் சிஸ்டர், வாழ்த்துக்கள் சிஸ்டர், வாழ்த்துக்கள்.
ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லட்சுமி அக்கா பேசுகிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நிறையா லேடிஸ் வந்து என்ன நினைப்பீங்க அப்படின்னா, இவங்க வந்து ஏதோ பணம்லாம் கொடுக்குறாங்களே, குழந்தைங்கள வச்சுக்கிட்டு பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்களே, வீட்டில் இருந்துட்டு ஃப்ரீ டைமில் பேசிகிட்டு இருக்கேன் அதனால் வருமானம் வருதுன்னு சொல்கிறாங்களே, இது என்னன்னு தெரியலையே அப்படின்லாம் நிறைய பேர் நினைப்பீங்க. ஓகே, இது வந்து நம்மளோடது ஒரு பிஸ்னஸ் தான். Axis dot com store private limited. மெயினாக ஹஸ்பண்டு ஒர்க் போயிடுறாங்க, குழந்தைங்க ஸ்கூல் போகிறாங்க, வீட்டில் நான் ஃப்ரீயாக இருக்கேன், எனக்கு கொஞ்சம் டைம் இருக்குது, அதில் நான் பண்ணிக்கிறேன், இந்த பிஸ்னஸ் பண்ணிக்கிறேன், ரெஃபரல் ஒர்க் தான் பண்ண போகிறோம், அதனால் ஈஸியாக பண்ண போகிறோம். அதே போல் குழந்தைங்க கையில் இருக்காங்க, நாலு மாதம் குழந்தைங்க, மூணு மாதம் குழந்தைங்க, ஏதாச்சும் ஒரு இன்கம் வேணும், அடிஷ்னலாக ஹஸ்பண்டுக்கு சப்போர்ட் கொடுக்கணும், குழந்தைங்க ஆசைப்படுறதை வாங்கி கொடுக்கணும் அப்படிலாம் நினைக்கிறவங்க இந்த Axis dot com store private லிமிடெடில் ஒரு ப்ரைம் மெம்பரை ஜாயின் பண்ணி நம்ம கம்பெனியை நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு ரெஃபரல் பண்ணுறது மூலமாக நம்ம சூப்பரான அழகான ஒரு வருமானத்தை வார வாரம் இங்கே எடுக்க முடியுது. வாரம் நம்மளால் ஆயிரரூபாவும் சம்பாதிக்க முடியும், பத்தாயிரமும் சம்பாதிக்க முடியும், அறுபதாயிரமும் சம்பாதிக்க முடியும். நாம் எவ்வளோக்குள்ளே டைம் கொடுக்குறோம் இந்த பிஸ்னஸ்க்கு, அதை பொறுத்து நம்ம சம்பாதிக்க முடியுது. ஸோ ஹவுஸ் ஒய்ஃப்க்கு இந்த பிஸ்னஸ் ரொம்ப ஹாப்டான பிஸ்னஸாக இருக்கும். ஒர்க்கிங் விமன்ஸாக இருந்தாலும் எக்ஸ்ட்ரா இன்கம் வேணும்னா கண்டிப்பாக இந்த பிஸ்னஸ் எடுத்து பண்ணலாம். ஸோ இந்த பிஸ்னஸ் எடுத்து பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க triple eight three nine two four triple five இந்த எண்ணை காண்டாக்ட் பண்ணுங்கள். எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், தயவு செஞ்சு ஃபோன் பண்ணாதீங்க. வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பேரும் உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட்டும் போட்டு வாங்க, நான் கண்டிப்பாக உங்களை ஃபாலோ பண்ணிக்கிறேன். Thank you leaders.